தமிழரசுக் கட்சி பல இடங்களில் முன்னிலை வகித்தாலும் அவர்களுக்கு அறுதி பெரும்பான்மை என்பது மிக பெரும்பான்மையான இடங்களில் அவர்களுக்கு இல்லை. ஆகவே அவர்கள் ஆட்சி அமைக்க வேண்டுமாக இருந்தால் ஏனைய கட்சிகளினுடைய ஆதரவுகள் என்பது தேவை. அந்த எங்களிடமும் அந்த ஆதரவை கோரியிருந்தார்கள். அதன் அடிப்படையில் அவர்களுடன் நாங்கள் பேசியிருக்கின்றோம். அது வடகிழக்கு மாகாணங்களில் பல இடங்களில் அவர்கள் முன்னிலை வகிக்கிறார்கள் என்பது நிதர்சனமானது, வெளிப்படையானது. ஆகவே அந்த இடங்களில் அவர்களுக்கு ஆட்சி அதை அமைக்க அந்த உத்தரவாதங்களை அல்லது அதற்கான ஆதரவினை வழங்குவதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். 30க்கும் மேற்பட்ட சபைகளில் அவர்கள் ஆட்சி அமைக்க விரும்புகின்றார்கள். ஆகவே அவ்வாறான சூழ்நிலையில் சில இடங்களில் கணிசமான இடங்களை பெற்றிருக்கக்கூடிய நாங்கள் அவர்களிடம் குறைவாக இருந்தாலும் நாங்கள் ஒரு 4 சபைகளில் தவிசாளர் பதவிகளை எங்களுக்கு தருமாறு நாங்கள் அவர்களிடம் கேட்டிருக்கின்றோம். மன்னாரில் மாந்தை பகுதியிலும் சாவகச்சேரி பிரதேச சபை, கோப்பாய் பிரதேச சபை, மானிப்பாய் பிரதேச சபை போன்ற ஒரு 4 இடங்களை எங்களுக்கு அந்த தவிசாளர் பதவிகளை எங்களுக்கு விட்டுத் தருமாறு கேட்டிருக்கின்றோம். அது பற்றி அவர்கள் ஆராய்ந்து பதில் சொல்வதாக கூறியிருக்கிறார்கள். ஆகவே அந்த ஆராய்ந்து அவர்கள் பதில் சொன்னதுக்கு பிற்பாடு நாங்கள் எப்படி இதனை முன்னெடுத்து செல்லலாம், அவர்கள் சொல்கின்ற பதில் என்ன விதமாக இருக்கப் போகிறது என்பதை அவதானித்து அது தொடர்பான ஏனைய முடிவுகளை நாங்கள் எடுக்கக்கூடியதாக இருக்கும் என்று நம்புகின்றோம். அதே போல புரிந்துணர்வு ஒப்பந்தம் செய்யப்பட வேண்டும் என்ற ஒரு கருத்தின் நிலை வருகின்றது. அந்த புரிந்துணர்வு ஒப்பந்தமானது பதிவு செய்யப்பட்ட, எல்லோராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட, நிறுவனமயப்படுத்தப்பட்ட சரியான ஒரு புரிந்துணர்வு உடன்படிக்கையாக அது இருக்க வேண்டும் என்பது எங்களுடைய எதிர்பார்ப்பு.
நடைபெற்று முடிந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி ஒரு உள்ளூராட்சி மன்றத்தில் மாத்திரமே வெற்றி பெற்றுள்ள நிலையில் அந்த கட்சி சார்பில் 106 உறுப்பினர்கள் உள்ளூராட்சி மன்றங்களுக்கு தெரிவு செய்யப்பட்டுள்ளனர். மேலும் 4 சபைகளில் தவிசாளர் பதவியை தமது கட்சிக்கு வழங்க வேண்டும் என ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி விடுத்துள்ள கோரிக்கை தொடர்பில் கட்சி ஆராய்ந்தே முடிவெடுக்கும் என இலங்கை தமிழரசு கட்சி தெரிவிக்கின்றது.
ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினர் எங்களை சந்தித்த போது சில சபைகளிலே தங்களுக்கு தவிசாளர் பதவியையும் கொடுத்தால் என்ன, அப்படி நீங்கள் கொடுக்கலாம் தானே என்று ஒரு விண்ணப்பத்தை முன்வைத்திருக்கிறார்கள். ஒரு நல்லிணக்க அடிப்படையிலே மிக அதிகமான சபைகளிலே தமிழரசு கட்சி தான் ஆட்சி அமைக்கிற சூழ்நிலை இருக்கிற காரணத்தினாலே நாங்கள் சேர்ந்து பயணிக்கிறதன் நல்லிணக்க அடிப்படையிலே தங்களுக்கு இன்னொரு 4 சபைகளிலே தவிசாளர் பதவியை விட்டு தருமாறு கேட்டிருக்கிறார்கள். குறிப்பாக மானிப்பாய், வலிகாமம் கிழக்கு, சாவச்சேரி பிரதேச சபை மற்றும் மாந்தை மேற்கு பிரதேச சபை. இந்த விடயத்திலே எங்களுடைய கட்சியுடைய தீர்மானம் ஒன்று இருக்கிற காரணத்தினாலே அதுக்கு விதிவிலக்காக நாங்கள் நடப்பதாக இருந்தால் திரும்பவும் கட்சி தீர்மானம் ஒன்று எடுக்க வேண்டிய இருக்கும் என்பதை நாங்கள் அவர்களுக்கு தெரியப்படுத்தி இருக்கிறோம். இந்த பொதுவான இணக்கப்பாட்டுக்கு மாறாக அல்லது விதிவிலக்காக செயற்படுவதாக இருந்தால் அந்தந்த பிரதேசத்திலே இருக்கிற எங்களுடைய கட்சி செயற்பாட்டாளர்களோடும் நாங்கள் கலந்துரையாட வேண்டும். ஆகையினாலே எங்கே இது சாத்தியம் அல்லது இது சாத்தியமா என்கின்ற விடயங்களை நாங்கள் ஆராய்ந்து அவர்களுக்கு மறுமொழி கொடுப்பதாக சொல்லியிருக்கிறோம். பொதுவான இணக்கப்பாட்டுக்கு அவர்களும் ஒத்து வருகிறார்கள். ஆகையினாலே அந்த அடிப்படையிலே இந்த சபைகள் அமைக்கிற விவகாரம் நடைபெறும் என்று நாங்கள் நம்புகிறோம்.
நடைபெற்று முடிந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் இலங்கை தமிழரசுக் கட்சி 35 உள்ளூராட்சி மன்றங்களில் வெற்றி பெற்றதுடன் அந்த கட்சி சார்பில் 377 உறுப்பினர்கள் உள்ளூராட்சி மன்றங்களுக்கு தெரிவு செய்யப்பட்டுள்ளனர். வெறுமனே ஆட்சி அதிகாரத்துக்காக தமிழ் கட்சிகளுடன் இணங்கி பயணிக்கப் போவதில்லை என அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் தெரிவிக்கின்றது.
தமிழ் தேசிய நிலைப்பாட்டை வலியுறுத்தி வாக்கை பெற்ற கட்சிகளுக்கு இடையில் ஒரு புரிந்துணர்வு ஏற்பட வேண்டும் என்ற அடிப்படையில் நாங்கள் நேற்று ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினுடைய நாங்கள் பேசியிருந்தோம். கவலைக்குரிய ஒரு விடயம், அவர்கள் மக்கள் வழங்கின ஆணையின் பிரகாரம் ஒரு இணக்கப்பாட்டுக்கு வருவதற்கு அவர்கள் விரும்பவில்லை. மாறாக வெறுமனே இந்த ஆட்சியை பிடிப்பதற்கு, ஆசனங்களை பிடிப்பதற்கு தான் அவர்கள் கூட இப்போதைக்கு வந்து பேசி இணங்க வேணும் என்று கேட்டிருந்தார்கள். அதுக்கு நாங்கள் ஒத்துப்போகிற ஒரு தரப்பல்ல. எங்களை பொறுத்தவரை வந்து நாங்கள் மக்களுடைய ஆணைக்கு நேர்மையாக நடந்து கொள்ளணும் என்று மிக தீவிரமாக விரும்புகின்ற ஒரு தரப்பு. தமிழரசு கட்சி ஏற்கனவே வந்து நாங்கள் பேசிக்கொண்டிருந்த இடத்துல வந்து அவர்கள் ஒரு தலைபட்சமாக பேச்சுவார்த்தை முடித்து அவர்கள் தங்களோட வழியை பார்த்தார்கள். ஆகவே நாங்கள் ஒரு தலைபட்சமாகவே வந்து நாங்கள் எங்களோட மத்திய குழு தீர்மானிச்சிருக்கின்றது, எந்தெந்த சபைகளில் வடகிழக்கில் வந்து எந்தெந்த சபைகளில் வந்து தமிழ் தேசிய நிலைப்பாட்டை வலியுறுத்தி வென்றிருக்கின்ற முதலாவது கட்சி தவிசாளர் பதவியை பெறக்கூடிய வகையிலையும், இது எந்தெந்த சபையில் வந்து ரெண்டாம் இடத்துல தமிழ் தேசிய கட்சி இருக்குதோ அந்த கட்சிக்கு உப தவிசாளர் பதவியையும் வழங்கணும். அந்த அடிப்படையில் வந்து நாங்கள் எல்லா இடங்கள்லையும் வந்து அந்தந்த முதலாம் இடத்து கட்சியோடையும் மற்றவர்களோடையும் ஒத்துழைப்போம் என்றதுதான் எங்களுடைய முடிவு. ஆனால் அது ஒருதலைபட்சமாக எடுக்கப்பட்ட முடிவு.
அண்மையில் நடைபெற்ற தேர்தலில் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் 3 உள்ளூராட்சி மன்றங்களில் வெற்றி பெற்றதுடன் அந்த கட்சியிலிருந்து 101 உறுப்பினர்கள் உள்ளூராட்சி மன்றங்களுக்கு தெரிவு செய்யப்பட்டுள்ளனர்.